ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்கள் Arakkonam LeoCars, Ranipet மாவட்டம் Arakkonam லியோ கார்ஸில் MarutiOmni ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, முப்பத்தி ஒம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடினது. ஒரிஜினல் பெயிண்டிங்கில் டச்சப்பே இல்லாத குவாலிட்டியாக, ஃபுல் குவாலிட்டியாக, ஃபுல் ஃபிட்டிங்கோட ஒரு வண்டி வந்திருக்கு. வாங்க, இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் வியாபாரத்துக்கு, பிஸ்னஸுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக உதவும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ உள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி number T N twenty C T double eight zero four, Tiruttani registration வண்டிங்க. வண்டியோட ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். வரும்போது சீப்பு எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா தலை வரலாம், அந்த மாதிரி இருக்கும். வண்டியோட ஸ்டைலை பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்கில் வந்துருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பம்பரு அவுத்து வச்சுருக்கு, பேக் பம்பர் அவுத்து வச்சுருக்கு. வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபிட்டிங் பாருங்கள். வண்டியிலேயே நீங்களே பொறுமையாக பாருங்கள், ஃபிட்டிங் என்னென்ன ஃபிட்டிங் இருக்குன்னு, அவ்வளோ ஃபிட்டிங் இருக்கும். ஃப்ரண்ட்டு பம்பர், பேக் பம்பர் அவுத்து வச்சுருக்கு. Seat cover, floor mat, சீட்டு மணி எல்லாமே போட்டு வச்சுருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸு ஒரு மாதம் இருக்குங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். முப்பத்தி ஒம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. சேஸில் வந்த டயரே தான். ஸ்டெப்னியும் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு கஸ்டமரு. முப்பத்தி ஒம்போதாயிரம் ஓடி இருக்கும். டயர் மட்டும் ஒரு ஆவரேஜாக ரெண்டு டயர் போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த ஓம்னி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது ஓடிச்சுன்னா டயரு போடுற கண்டிஷன் வந்துடும். இந்த டோர் ஹேண்டில் ஒன்று மட்டும் உடஞ்சிருக்கு. அது வந்து கம்பெனியில் ஆர்டர் போட்டிருக்கு, நாளைக்கு வந்துடும். நீங்கள் எடுக்கும்போது மாற்றி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, முப்பத்தி ஒம்பதாயிரம் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு மாதம் இருக்குது. வாங்க கிலோமீட்டர் காமிச்சிடுறேன். ஸ்பீக்கரு டோர்லேயே மாட்டியிருக்காரு. சீட்டு கவர் போட்டிருக்காரு. சீட்டு மணி இருக்குது. ஃப்ளோர் மேட் போட்டிருக்காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிலோமீட்டர் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கீ ஆன் பண்ணி காட்டுறேன். செட்டு பாருங்கள், ஜேவிசி செட்டு போட்டிருக்காரு கஸ்டமரு. ஸ்டார்ட் பண்ணியும் காமிச்சிடுறேன். ஸ்டார்டிங்கில் இருக்குது. என்ஜின் ரூமும் அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. வண்டி உள்ள என்ட்ரியில் பார்த்துங்க.
ஆக்சுவலாக இது எயிட் சீட்டர் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு பேர் தாராளமாக போகலாம். வண்டி பர்மிட்டே எயிட் எயிட் சீட்டர் தான். Pure petrol. உள்ள இன்டீரியல் சீட் கவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தரமான வண்டி, நல்ல உங்கள் பிஸ்னஸுக்கு உங்கள் வியாபாரத்துக்கான ஏற்ற வண்டி. கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாங்க, இந்த வண்டியை பார்க்குறவங்க Arakkonam லியோ கார்ஸுக்கு வந்து இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இந்த வண்டி பிடிச்சிருக்கவங்க Arakkonam லியோ கார்ஸில் வந்து இந்த வண்டி வாங்கிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டியை வந்து நம்ம திருப்பூர், கரூர், நாமக்கல் இந்த சைடெல்லாம் இவங்களுக்கு லட்டு மாதிரி இந்த வண்டி. கண்டிப்பாக இந்த வண்டியை அவங்க ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்த பகு அந்த பகுதியில் இந்த வண்டிங்க தான் நிறைய ஃபேமஸாக இருக்கும். வாங்க, அந்த பகுதிக்காரங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்குது. நீங்கள் Arakkonam லியோ கார்ஸை கான்டாக்ட் பண்ணி இதோட ப்ரைஸ் எல்லாம் விசாரிச்சுக்கங்க. கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு வாங்கிட்டு போங்க.